நாடு முழுவதும் கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், பணியிடங்களில் வழங்கப்படும் உணவுகளை ஆய்வு செய்து அவற்றின் தரம், ஆரோக்கியத்தை கணக்கிட்டு ஈட் ரைட் கேம்பஸ் என்ற சான்றிதழை உணவு பாதுகாப்புத்துறை வழங்கி வருகிறது. நோயாளிகளுக்கு தரமான உணவு வழங்குவதற்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு ஈட் ரைட் கேம்பஸ் என்ற சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மருத்துவமனையின் உணவியல் நிபுணர் கலாராணி DD Tamil செய்திகளுக்கு அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பிளாக் இருக்கும், இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், சாப்பாடு வந்து சுகாதாரமாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் இனிஷியலாக வந்தப்போ வார்டு வார்டாக போய் நீங்கள் வந்து பாருங்கள், எங்களோட கிச்சனை பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக இருக்குதுன்னு பாருங்கள், எப்படி பண்ணுறோங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து உணவு வாங்குங்கன்னு சொன்ன பிறகு இப்போ வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 10 வகையான உணவுகளை வந்து நாங்கள் கொடுக்குறோம். இப்போ சக்கரை வியாதிக்காரவங்கள்னா அதுக்கு ஒரு தனியாக உணவு இருக்குது. இருதய நோய்க்காரவங்களுக்கு அதே அந்த சக்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறோமே அதே இது வந்து கொடுப்போம். மெயினாக வந்து கிட்னி பேஷண்ட்ஸு, அப்புறம் லிவர் பேஷண்ட்ஸ், இவங்களுக்கெல்லாமுமே தனித்தனியாக அவங்களுக்கு உப்பு கம்மியாக கொடுக்கணும், காரம் ஜாஸ்தி கொடுக்கக்கூடாது. அதே கிட்னி பேஷண்ட்ஸ்க்கு வந்து டயாலிசிஸ் போனாங்கன்னா ஜாஸ்தி ப்ரோட்டீன் கொடுக்கணும், போகலைன்னா வந்து கம்மி ப்ரோட்டீன் கொடுக்கணும். டியூப் ஃபீடிங்கில் பேஷண்ட் இருப்பாங்க, அவங்களுக்கு வெறும் வந்து லிக்விட்ஸ் தான் கொடுக்கணும். அந்த லிக்விட்ஸில் வந்து கொஞ்சம் கூட எந்த திப்பியோ எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா அதை கொடுத்தோன்னா அந்த டியூப் வந்து பிளாக் ஆயிரும். ஆனால் சில பேஷண்ட்ஸ் வந்து வாயால் சாலிட் ஃபுட் சாப்பிட முடியாது, அப்போ அவங்க தண்ணி ஆகாரமாக குடிப்பாங்க. அவங்களுக்கு இந்த டியூப் ஃபீடிங்கை கொடுக்க முடியாது, ஏன்னா இது வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும். அப்போ அதுக்காக வந்து ஓரல் அக்யூட் ஸ்பெஷல்னு சொல்லிட்டு அந்த கஞ்சியே வந்து நொய் கஞ்சியாக கொடுக்குறோம், முட்டையை வந்து வேக வச்சு கொடுக்குறோம். ஸோ இது மாதிரி அந்தந்த வியாதிக்கு என்ன தேவை. இப்போ ரேடியோ அண்ட் கீமோதெரப்பி டயட்னா அவங்களுக்கு அந்த ரேடியேஷனில் வந்து சாலிட் ஃபுட் சாப்பிட முடியாது, பட் அவங்களுக்கு வந்து ஜாஸ்தி வந்து வைட்டமின் சி அதெல்லாம் தேவைப்படும் அந்த புண்ணு எல்லாம் ஆறுறதுக்கு. அப்போ நாங்கள் 8 சாத்துக்குடி வச்சு radio chemotherapy diet, radio and chemotherapy டயட்டுன்னே வந்து ஒரு சாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நாங்கள் வந்து இங்கே கொடுக்குறோம்.
உணவு பாதுகாப்பு துறையால் வந்து ஈட் ரைட் கேம்பஸ் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து ஸ்கூல்ஸ், காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ், இதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ், மருத்துவமனைகள்ன்ட்டு எந்த இடத்துல நல்ல முறையான ஒரு உணவு மக்களுக்கு வழங்கப்படுகிறதோ அங்கே உணவு பாதுகாப்பு துறையால் ஆய்வுகள்லாம் செய்யப்பட்டு ஈட் ரைட் கேம்பஸ் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வழங்கப்படுது. அந்த வகையில் சென்னையில் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு ஈட் ரைட் கேம்பஸ் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து வழங்கியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு தனித்துவமான அவர்களுக்கு எப்பேற்பட்ட அந்த உணவுகள் தேவைப்படுதோ அந்த வகையிலான உணவுகள் வழங்கப்படுறதாகவும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. DD Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவியுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.